தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது உங்கள் Tamil Cinema Rasanai சேனல். கோலிவுட்டின் அனைத்து ஹாட் செய்திகள், லேட்டஸ்ட் அப்டேட்கள், பாக்ஸ் ஆஃபீஸ் நிலவரங்கள் மற்றும் திரைப்பட விமர்சனங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சரியான இடத்திற்கு தான் வந்துள்ளீர்கள். வாங்க சினிமா உலகில் ஒரு பயணம் போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். ஜனநாயகன் ப்ரீ புக்கிங் விவரம் இதுவரை எவ்வளவு வசூல் வந்துள்ளது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தளபதி விஜயின் ஜனநாயகன் படம் வெளியாவதற்கு இன்னும் 5 நாட்கள் உள்ளன. இப்படத்தை திரையரங்கில் பார்த்து கொண்டாட ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். நேற்று அனைவரும் எதிர்பார்த்த காத்திருந்த ஜனநாயகன் படத்தின் ட்ரெய்லர் வெளிவந்தது. எதிர்பார்த்தபடியே பகவத் கேசரி படத்தின் சாயல் இந்த ட்ரெய்லரிலும் தெரிந்தது. யூடியூபில் மட்டுமே அனைத்து மொழிகளிலும் சேர்த்து இதுவரை 60 மில்லியன் வியூஸ் கிடைத்துள்ளது. இந்த நிலையில் ஜனநாயகன் படத்தின் ப்ரீ புக்கிங் வசூல் குறித்து விவரம் வெளியாகியுள்ளது. இதுவரை நடந்த ப்ரீ புக்கிங்கில் இப்படம் 24 கோடி வசூல் செய்துள்ளது. இந்த பொங்கல் அண்ணன் தம்பி பொங்கல் ஜனநாயகன் ரிலீஸ் குறித்து எஸ்கே என்ன சொல்றான்னு பார்க்கலாம். சிவகார்த்திகேயன் 25வது படமான பராசக்தி திரைப்படம் வருகிற 10ஆம் தேதி திரைக்கு வருகிறது. இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் சாய்ராம் கல்லூரியில் மிக பிரம்மாண்ட முறையில் நடைபெற்றது. படக்குழுவினர், சிறப்பு விருந்தினர்கள் என பலரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். சிவகார்த்திகேயன் பேசுகையில், படம் தொடங்கும் போது தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் கிட்ட அக்டோபர் மாதமா டிசம்பர் மாதமான ரிலீஸ் டேட் பற்றி பேசிட்டு இருந்தோம். அக்டோபர் மாசத்துல விஜய் சார் படம் வர்றதால நாம பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலான்னு சொன்னாரு. அப்புறம் விஜய் சாரோட படம் பொங்கல் ரிலீஸ்னு அறிவிச்சாங்க. நான் கால் பண்ணி ஆகாஷ் ப்ரோட்ட, என்ன ப்ரோ விஜய் சார் படம் பொங்கலுக்கு வருதுன்னு கேட்டேன். ஸோ ஆகாஷ் ப்ரோ, இல்லை ப்ரோ டேட்டை மாற்ற முடியாது, ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் வருது, ப்ரொடக்ஷன்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாரும் காசு போட்டிருக்காங்க, ஸோ டேட்டை மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நான் உடனே ஜெகதீஷ் ப்ரோக்கு, விஜயின் மேலாளர், கால் பண்ணி என்ன ப்ரோ பொங்கலுக்கு ஜனநாயகன் வருதாமே அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ப்ரோ, அப்போ ரிலீஸ் பண்ணலை என்னோட படத்தை அப்படின்னு சொன்னேன். இதில் என்ன ப்ரோ இருக்குது, ரிலீஸ் பண்ணுங்கன்னு ஜெகதீஷ் ப்ரோ சொன்னார். இல்லை ப்ரோ விஜய் சாரோட கடைசி படம், அவருக்கு ஓகேவானு கேளுங்கன்னு சொன்னேன். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னார். அப்புறம் திரும்பவும் என்னோட லைனுக்கு வந்தார். விஜய் சார் உங்களுக்கு விஷ் பண்ண சொன்னார்னு சொன்னார். ஸோ அவ்வளவுதான் இதுக்குள்ளே நடந்த விஷயம். ஆனால் இந்த விஷயத்த சிலர் வன்மம், சிலருக்கு வியாபாரமாக மாற்றிட்டாங்க. ஜனவரி 9ஆம் தேதி எல்லோரும் ஜனநாயகன் படத்தை செலிப்ரேட் பண்ணுங்க. 33 வருஷம் நம்மளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருக்காரு.
அவரோட கடைசி படம். கண்டிப்பாக எல்லோரும் செலிப்ரேட் பண்ணுங்க. ஜனவரி 10ஆம் தேதி பராசக்தி படம் வருது, அதையும் செலிப்ரேட் பண்ணுங்க. எவன் என்ன சொன்னா என்ன, இந்த பொங்க அண்ணன் தம்பி பொங்க. அரசன் படத்தின் அப்டேட் கொடுத்த தயாரிப்பாளர். வாங்க என்னன்னு பார்க்கலாம். வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு அரசன் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தை கலைப்புலி எஸ் தானு தயாரிக்கிறார். சமீபத்தில் இந்த படத்தின் ப்ரோமோ வீடியோ வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தது. வடசென்னை கதைக்களத்தில் உருவாகி வரும் இந்த படத்தில் சமுத்திரக்கனி, கிஷோர், விஜய் சேதுபதி உள்ளிட்டோர் நடித்து வருகின்றனர். அனிருத் இசையமைக்கின்றார். இதன் படப்பிடிப்பு கோவில்பட்டியில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இப்படம் குறித்து பேசிய படத்தின் தயாரிப்பாளர் தானு, அரசன் சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறது. இயக்குனர் வெற்றிமாறன் சிம்புவை அழைத்து கேரவன் செல்லாமல் முழு நேரமும் படப்பிடிப்பு தளத்திலேயே அனைவருடனும் நல்ல நட்பில் இருந்ததாகவும் தெரிவித்தார். கேட்கவே மகிழ்ச்சியாக இருந்தது. வடசென்னை உலகுடன் தொடர்புடைய கதையாக உருவானாலும் நடிகர் தனுஷ் சிறையில் இருக்கும்போது அரசனின் கதை நடக்கிறது. இதில் இடம்பெறும் விஜய் சேதுபதியின் காட்சிகள் பிரம்மாண்டமாக இருக்கும் என்று தெரிவித்திருந்தார். என் வாழ்க்கையில நானும் சுயமரியாதையை திரும்ப பெறுவதற்கு போராடினேன். ரவிமோகன். வாங்க என்ன சொல்றான்னு பார்க்கலாம். பராசக்தி இசை வெளியீட்டு விழா சென்னை சாய்ராம் கல்லூரியில் நேற்று மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சுதா கொங்கரா இயக்கியிருக்கும் இப்படத்தில் ரவிமோகன் வில்லனாக நடித்திருக்கிறார். ரவிமோகன் பேசுகையில், ஹாப்பி நியூ இயர் எல்லோருக்கும், ஹாப்பியா சொல்லுங்க, ஏன்னா நான் படம் பார்த்துட்டேன். இந்த ஆண்டின் தலை சிறந்த படமா இது மாறும்னு கண்டிப்பா எங்களுக்கு தெரியும். எஸ்கே எவ்வளவு கடின உழைப்பை போட்டிருக்கிறாரு, இங்கு இருந்து அங்கு வரைக்கும் வந்திருக்கிறாருன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அவரோட ரசிகர்கள் அதே மாதிரி அவர் கூட ஓடிக்கிட்டே இருக்கணும். ஜிவி இது 100ன்னு நினைக்காதீங்க, இதை முதல் படமானு நினைச்சுக்கோங்க. இன்னும் நீங்க 100 படம் பண்ணுவீங்க. இந்த படம் பண்ணுறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு, ஒன்னே ஒன்று தான். இந்த படம் சுயமரியாதையை காப்பாத்துறதை பற்றின படம். என் வாழ்க்கையில நானும் சுயமரியாதையை திரும்ப பெறுவதற்கு போராடினேன். எல்லோருக்கும் ஒன்று சொல்கிறேன், சுயமரியாதையை மட்டும் விட்டுறாதீங்க என ரவி பேசியிருந்தார். டாக்ஸி படத்திற்காக கதாபாத்திரமாகவே மாறிய நயன்தாரா. வாங்க நியூஸ்ல போய் பார்க்கலாம். நடிகர் யாஷ் தனது 19வது திரைப்படத்தில் தற்போது நடித்து வருகிறார். இப்படத்திற்கு டாக்ஸிக் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இப்படத்தை பிரபல நடிகை கீது மோகன் தாஸ் இயக்குகிறார். KVN productions தயாரிக்கும் இப்படம் மார்ச் 19ஆம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் இப்படத்தில் இருந்து நயன்தாராவின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகி கவனத்தை ஈர்த்தது. கன்னடம் மற்றும் ஆங்கிலம் மொழியில் உருவாகியுள்ள இப்படம் இந்தி, தெலுங்கு, தமிழ், மலையாளம் உள்ளிட்ட மொழிகளிலும் வெளியாக இருக்கிறது. ஆக்ஷனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உருவாகும் இதில் ஃபர்ஸ்ட் Fast and Furious, John Wick உள்பட பல ஹாலிவுட் படங்களில் பணியாற்றியுள்ள ஹாலிவுட் ஸ்டண்ட் இயக்குனர் ஜே ஜே பெர்ரி சண்டை காட்சிகளை அமைத்துள்ளார். இயக்குனர் கீது மோகன்தாஸ் கூறும்போது, நயன்தாராவை சிறந்த நட்சத்திரமாகவும் வலிமையான திரைப்பட முன்னணி ஆளுமையாகவும் அறிவோம். ஆனால் டாக்ஸிக் படத்தில் இதுவரை நாம் காணாத பரிமாணத்தை அவர் வெளிப்படுத்தியுள்ளார். அவர் திரையில் நடிக்கவில்லை, அந்த கதாபாத்திரமாகவே மாறியுள்ளார். அவரின் ஆழம், நேர்மை, உணர்ச்சி அனைத்தும் அந்த கதாபாத்திரமாகவே இயல்பாக இருந்தது. அந்த தருணத்தில் நான் நெருங்கிய நண்பரை பெற்றிருக்கிறேன் என்று நான் உணர்கிறேன் என்று அவர் கூறியுள்ளார். சரி நண்பர்களே, இந்த வீடியோவின் கடைசி பகுதிக்கு வந்துவிட்டோம். இந்த வீடியோவின் விமர்சனத்தை பற்றி உங்கள் கருத்துக்களை கேட்க நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன். ஒரு முக்கிய குறிப்பு, இந்த வீடியோவின் ஏதேனும் தவறுகள் இருந்தாலோ அல்லது நான் எதையாவது தவறாக சொல்லி இருந்தாலோ மன்னிக்கவும். நாங்கள் இன்னும் வளர்ந்து வரும் சேனல் தான். உங்கள் ஆதரவுடன் அடுத்த வீடியோக்களில் அந்த தவறுகளை திருத்திக் கொண்டு இன்னும் ஒரு குவாலிட்டி கண்டென்ட் உங்களுக்கு வழங்க முயற்சிக்கிறோம். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் எங்கள் Tamil Cinema Rasanai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.